தீ விபத்திற்கு உள்ளான சென்னை சில்க்ஸ் கட்டிடம் தற்போது இடிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், தற்போது அங்கு நிலவரம் எப்படி இருக்கிறது? சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை முழுமையாக இடிப்பதற்கான வாய்ப்பு
கடந்த வாரம் தீ விபத்துக்குள்ளான சென்னை கட்டிடமானது தொடர்ச்சியாக இடிக்கும் பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 7வது நாளாக இந்த பணி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருப்பதை காணலாம். இந்த கட்டிடத்தை துவக்கம் நாள் முதல் இடிப்பது குறித்து பல்வேறு வியூகங்களாக வகுக்கப்பட்டிருந்தன. சென்னையை சேர்ந்த பர்வீன் டேரஸ் என்ற நிறுவனம் தான் இந்த இடிக்கும் ஒப்பந்த பணியை மேற்கொண்டது. இந்த நிலையில் கடந்த 4 நாட்கள் கழித்து நிறுவனத்துக்கும் சென்னை சில்க்ஸ் நிறுவனத்திற்கும் அந்த இடிக்கக்கூடிய நிறுவனத்துக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு நாள் முழுமையாக நிறுத்தப்பட்டது. துவக்க நாள் அன்று இடிக்கும் பணியில பல்வேறு குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருந்தன. அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்து ஒவ்வொன்றாக இடிக்கப்பட்டது. தற்போது வரை, அதாவது இந்த கட்டிடத்தை 3 நாட்களில் இடித்து தள்ளப்படும் என்ற ஒரு உறுதியோடு மாநகராட்சி திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் நடைமுறையில் சாத்தியக்கூறு பிரச்சனையின் காரணமாக தற்போது இடிக்கும் பணியில் சற்று தொய்வு ஏற்பட்டது. இந்த நிலையில் இதுவரை 40% அளவிற்கு இந்த கட்டிடமானது இடிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நீங்கள் நேரடியாக அந்த காட்சியை கூட காண முடியும். 7வது தளத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக அதனுடைய மைய தூண்களை அகற்றும் பணியை அகற்றப்பட்டது. தற்போது ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பாக அந்த 7, 6, 5 ஆகிய தளங்கள் ஒட்டுமொத்தமாக சரிந்து கிடப்பதை காணலாம். இன்னும் சிறிது நேரத்தில் அவை முற்றிலுமாக உடைத்து தகர்ப்பதற்கான வழிகளை தொடர்ச்சியாக பணிகள் முடக்கிவிடப்பட்டுள்ளன. இந்த கட்டிடத்தை இடிக்கும் நிலையில பல்வேறு தொடர்ச்சியான பிரச்சனைகளும் இருக்கின்றன. குறிப்பாக அருகில் உள்ள கட்டிடங்கள், அருகில் உள்ள குடியிருப்புகள், வளாகங்கள் இதையெல்லாம் இருப்பதன் காரணமாக இடிக்கும் பணியை மிகவும் கவனத்துடன் மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு அந்த நிறுவனமானது தள்ளப்பட்டது. இதன் காரணமாக பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு பகுதி பகுதியாக அவை உடைத்தெறியும் காட்சிகளை உடைத்தெறியப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் முற்றிலுமாக இந்த வியாபாரமானது, அதாவது இந்த பாலத்திலே தற்போது இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. ஒரு வாரம் காலம் ஆகியும் பாலத்தில் எந்தவித போக்குவரத்துக்கும் அனுமதிக்கப்படவில்லை. குறிப்பாக சிறு கடை வியாபாரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். தற்போது நீங்கள் காட்சியை கூட காணலாம். தொடர்ச்சியாக அந்த கட்டிடம் தகர்த்தெறியக்கூடிய அந்த காட்சியை பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த பணியானது முடிப்பது என்றால் இன்னும் ஒரு வார காலம் அவகாசமாவதால் தேவைப்படும். ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக இந்த கட்டிடத்தை முற்றிலுமாக உடைப்பதற்கு மேலும் ஒரு வார கால அவகாசம் தேவைப்படும் என்று எதிர்பார்க்கப்படும்.
பணியில சுமார் எத்தனை பேர் ஈடுபட்டிருக்காங்க? இதுக்கான சிறப்பான யுக்திகள் ஏதாவது கையாளுறாங்களா? மேலும் அங்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு சுபாஷ்?
பொதுவாக இது போன்ற கட்டிடங்களை இடிக்கும் போது இந்த நிறுவனத்திற்கு சுலபமான விஷயமாக தான் பார்க்கப்படும். ஏனென்றால் 3 அல்லது 4 நாட்களுக்குள்ள இந்த கட்டிட அந்த இடிக்கக்கூடிய நிறுவனமானது பணிகளை மேற்கொள்ளும். ஆனால் நடைமுறையில் இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. குறிப்பாக கட்டிடத்தினை ஒட்டியுள்ள பகுதிகள், குடியிருப்பு வளாகங்கள் அவையெல்லாம் இருப்பதால் பாதுகாப்பு காரணங்கள் மற்றும் ஏற்கனவே இந்த கட்டிடம் தீ விபத்துக்குள்ளாகி மிகப்பெரிய அளவில பாதி அளவில சரிந்தது. இவையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஒவ்வொரு வியூகமாக வகுக்கப்பட்டுதான் இந்த கட்டிடமானது உடைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பல கட்டிடங்களை சென்னையில் உள்ள மிக உயர்ந்த கோபுரங்களை எல்லாம் கட்டிடங்களையும் இடிக்கக்கூடிய இந்த நிறுவனமானது இந்த கட்டிடத்தை பொறுத்தவரையும் பலவித விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. குறிப்பாக இடிக்கப்படும் போது பக்கத்தில் உள்ள குடியிருப்புகள் பாதிக்கப்படக்கூடாது. அது மட்டும் வேகமாக இடிக்கும் போது அருகில் உள்ள பழமையான கட்டிடங்களுக்கு எந்த ஒரு தாக்கத்தை உருவாக்கக்கூடாது என்ற தொடர்ச்சியாக பணியாளர்கள் வந்து அதிக அளவில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். 100க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் துவக்க நாள் அன்று, இடிக்குவதற்கு துவக்க நாள் அன்று 4 ஜாக்கட்டர் எனக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டன. ஆனால் அந்த 4 இயந்திரங்களும் ஒட்டுமொத்தமாக இடிக்கும் பணிகளை வந்து பயன்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் அதற்கான போதிய இடமோ அவகாசமோ இடமோ அங்கே இல்லை. மேலும் 2 இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டன. அந்த ஒட்டுமொத்தமாக அந்த 6 இயந்திரங்களும் ஒரே சமயத்தில் பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றாலும் தொடர்ச்சியாக ஒரு இயந்திரம் பழுதேற்பட்டால் இடிப்பதற்காக தயார் நிலை வைக்கப்பட்டது. இன்னும் சில இடங்கள் பகுதிகள் அவர்களுக்கு வாய்ப்பு இடங்கள் கிடைக்கும் பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரே சமயத்தில் அனைத்து இயந்திரங்களையும் பயன்படுத்தி வேகமாக இடிப்பதற்கான வழியையும் திட்டங்களையும் அந்த நிறுவனம் மேற்கொள்ள இருக்கிறது. லலிதா.
சுபாஷ், உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.